இப்போ படிக்கிற பசங்க காதலிக்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, காதலிச்சாக்கா நீ ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அல்லது வேறு எதுவாகவோ ஆக முடியாது, வாழ்க்கையில் முன்னேற முடியாது. காதல் காதல்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் காதலிக்கிறதுலே நேரம் போயிடும், நீ படிக்கவே மாட்ட. ஏன் காதலிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அப்புறம் வந்து காதல் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீ டெய்லி ரெண்டு மணி நேரமாச்சும் பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த உறவை நீ வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும், பராமரிக்கணும். அந்த காதலுங்கிற உறவை பராமரிக்கணும். இல்லை நான் படிக்க போகிறேன், இல்லை நான் எனக்கு எக்ஸாம் இருக்குது நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போனோன்னா உன்னால் வந்து உன்னால் காதலிக்க முடியாது. காதலிச்சாக்கா படிக்க முடியாது. அதனால தான் வந்து ஏன் வந்து காதலிக்கக்கூடாது காதலிக்கக்கூடாது அப்படி இந்த காதலை ஒரு எதிரியாகவே ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த காதல் வந்து இந்த மாதிரி நீ ஒரு மருத்துவர் ஆகிறதுக்கோ, இந்த மாணவர்கள் மாணவ பருவத்தில் மருத்துவர் ஆகிறதுக்கோ இன்ஜினியர் ஆகிறதுக்கோ இது மிகப்பெரிய தடையாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை, ஒரு தொழிலை தே தொழிலை தொழிலை நோக்கி போகிறதுக்கு, ஒரு இலக்கை நோக்கி போவதற்கு காதல் என்பது மிகப்பெரிய தடை. அப்புறம் காதல்லே மயங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் பெருசாக தெரியாது, காதல் தான் பெருசாக தெரியும். அதனால் காதலிக்கக்கூடாது காதலிக்கக்கூடாது. ஆண் பெண் உறவுகளுக்கு அவ்வளோ தடை போடுறாங்க, முன்னேற முடியாது, காதலிச்சா காதலித்தால் முன்னேற முடியாது அப்படிங்கிற முன்னேறணுங்கிற ஆசை கூட இல்லாமல் போயிடலாம். அதனால தான் இந்த காதலுக்கு தடை போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ காதலித்தால் நீ மருத்துவராக வேண்டிய அவசியமே இல்லை. காதலித்தால் மருத்துவராக முடியாது, டாக்டராக முடியாது. அப்புறம் வந்து டாக்டர் டாக்டர் ஆனதுக்கப்புறம் காதலிக்கலாமான்னா, டாக்டர் ஆனதுக்கப்புறம் அந்த டாக்டர் தொழிலை பார்க்கணும்ல, அப்போ நீ அந்த தொழிலை பார்க்க முடியாது, அதனால் நீ காதலிக்காத. டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி டாக்டர் ஆவதற்கு இந்த காதல் தடையாக இருந்தது. அதனால் வந்து நீ காதலிக்காத, உன்னால் டாக்டர் ஆக முடியாது. சரி, டாக்டர் ஆனதுக்கப்புறம் காதலிக்கலாமா அப்படின்னா, டாக்டர் ஆனதுக்கப்புறம் நீ அந்த டாக்டர் தொழிலை பார்க்கணும்ல, அதற்கு அந்த காதல் தடை. நீ காதலிச்சேன்னா டாக்டர் தொழிலை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த தொழிலுக்காக தொழிலை என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். காதல், நட்பு, ஆடல், பாடல், விளையாட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணாதான் நீ அந்த டாக்டரே ஆக முடியும். டாக்டர் ஆன பிறகு அந்த டாக்டர் தொழிலை செய்வதற்கு, சிறப்பாக செய்வதற்கு நீ எல்லாத்தையுமே தியாகம் பண்ணணும், காதல் எல்லாத்தையும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ கா நீ வந்து காதலித்தால் உனக்கு டாக்டர் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. டாக்டருங்கிறதே நமக்கு தேவையில்லை, மனிதர்களுக்கே தேவையில்லை, மருத்துவரே தேவையில்லை. ஏன்னா டாக்டரை நீ காதலித்து விட்டால் உனக்கு நோயே வராது, அப்போ மருத்துவரே தேவையில்லை. எப்படி? அதாவது மருத்துவரை மருத்துவராக வேண்டிய அவசியமே இல்லை. நோய் இருக்க போய் தானே நீ மருத்துவராகிற. மக்கள் சரி, மனிதர்கள் இந்த மாதிரி நோயால் அவஸ்தைப்படுறாங்க, அவங்களுடைய நோய்களை குணப்படுத்தணும் அப்படிங்கும்போது அப்போ நம்ம மருத்துவராகணும். மனித இனத்தின் மனித இனத்தை பிடித்துள்ள நோயை குணப்படுத்துவதற்கு நாம் மருத்துவராக வேண்டும். அப்படி அப்படின்னா நீ கா அதனால் நம்ம டாக்டர் காதலிக்கக்கூடாது அப்படின்னு நீ சொல்கிற. நீ காதலித்தால் மருத்துவராக வேண்டிய அவசியமே இல்லை. காதலித்தால் எல்லா நோயும் போயிடும் அப்படிங்கிறது தான் காதல். ஏன்னா காதலித்தால் அவன் ஜாலியாக இருப்பான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு அவனுக்கு நோயே வராது. அவன் மனசில் பிறரை நேசிப்பான். அதுபோல் ஒரு ஒரு ஆபத்தான வேலைகளை நோக்கி போக மாட்டாங்க, அழிவை நோக்கி போக மாட்டாங்க, அழிவை தருகிற உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, அழிவை தருகிற செயல்களை செய்ய மாட்டாங்க, குற்றங்களை செய்ய மாட்டாங்க, ஒரு போரிட மாட்டாங்க. போரிடணுங்கிற அந்த எண்ணம். ஒரு காதலிக்கிறவன் என்ன பண்ணுவான்? வாழணும், கடைசி வரைக்கும் வாழணும். கா காதலிக்கிற ஆணோ பெண்ணோ கடைசி வரைக்கும் வாழணும், குடும்பத்தோடு வாழணும் அப்படி தான் நினைப்பாங்க தவிர ஒரு போரிட மாட்டாங்க, குற்றங்கள் செய்ய மாட்டாங்க, அழிவை தருகிற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. வாழணுங்கிற ஆசை யாருக்கு இருக்கும் அப்படின்னா காதலிக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். காதல் காதலிக்காதவங்களுக்கு தான் என்ன வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், காதலில் தோற்று போகிறவங்க அல்லது காதலிக்காதவங்க இவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்படும். காதலிக்கிறவங்களுக்கு வாழ்க்கை மீது ஆசை ஏற்படும். அப்படி இருக்கும்போது அழிவை தருகிற எந்த வேலையுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அப்போ உணவாக இருந்தாலும் கூட அதில் அழிவை தருகிற உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு நோய்கள் வராது. காதலித்தால் நீ ம நோய்களே வராது. அப்போ மருத்துவரே நமக்கு தேவையில்லை அப்படின்னா ஒன்றும் ஒரு குடிசையிலிருந்து ஒரு குடிசையில் கூட வசிக்க முடியும். எப்போ அப்படின்னா காதல் இருந்தால். ஒரு கணவன் மனைவியிடம் காதல் இருந்தால் ஒரு குடிசையில் கூட வசிக்க முடியும். காதல் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மாளிகையில் கூட வசிக்க முடியாது. ஒரு கணவன் மனைவியிடையே காதல் இல்லை என்றால் ஒரு மாளிகையில் கூட நீ வசிக்க முடியாது. மா மாளிகையில் வசிப்பதாக இருந்தால் உனக்கு காதலிப்பதற்கு கூட நேரம் கிடைக்காது. ஏன்னா அந்த மாளிகையை பராமரிப்பதற்கு, அந்த மாளிகையை கட்டுவதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்கு நீ காதலிப்பவராக இருந்தால் உனக்கு அந்த பணத்தை சம்பாதிக்க முடியாது. முதல்ல அந்த அவ்வளோ பெரிய வீடே கட்ட முடியாது, பெரிய பங்களாலாம் கட்ட முடியாது. எவங்க வாழ்க்கையில் காதல் இல்லையோ அவங்க தான் வந்து காதலிக்காதவர்கள் தான், அவர்கள் தான் வந்து இருக்கிற எல்லா நேரத்தையும் போட்டு பணத்தை தேடி பணத்தை சம்பாதிச்சு அவ்வளோ பெரிய பங்களா கட்டுவான். காதலிக்கிறவன் அவனால் இவ்வளோ பெரிய பங்களா கட்ட முடியாது, அவனுக்கு இவ்வளோ பெரிய பங்களா தேவையே இல்லை. காதலிக்கிறவங்களுக்கு மருத்துவமே தேவையில்லை, ஏன்னா அவங்களுக்கு நோய்கள் வராது. காதலிக்கிறவங்களுக்கு குடிசையே போதும், அவங்களுக்கு பெரிய பங்களா தேவையில்லை. யாருக்கு தெரியுமா வந்து மருத்துவம் தேவைப்படுகிறது? காதலிக்காதவர்களுக்கு தான் நோய்கள் வரும், அவர்களுக்கு தான் மருத்துவம் தேவை. அதுபோல் வந்து காதலிக்காதவர்களுக்குத்தான் பங்களா தேவை. அங்கே அவங்களுக்கு தான் வந்து பங்களா. ஏன்னா காதலிக்காதவர்களால் மட்டும்தான் பணத்தை தேடி நீண்ட நேரம் உழைக்க முடியும், பணத்தை தேட முடியும். அவர்களால் தான் பெரிய வீடு, பெரிய பங்களாக்களை கட்ட முடியும். ஒரு காதலிக்கிறவங்களால வந்து அவங்க டெய்லி வாழ்நாள் முழுவதும் காதலிக்கிறவங்களால டெய்லி ரெண்டு மணி நேரமாவது கணவன் மனைவி பேசிகிட்டே இருப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, குடும்பத்தோட நேரம் செலவழிப்பாங்க. இப்படி இந்த காதல் இருக்கிறவர்களால் பணத்தை தேடி நெடு நேரம் உழைக்க முடியாது. அவங்களுக்கு இப்போ அவங்களால பெரிய பங்களாவும் கட்ட முடியாது, அவங்களுக்கு அது பங்களாவும் தேவையில்லை. காதல் இருந்தால் குடிசையில் கூட வாழலாம். ஆனால் காதல் இல்லை என்றால் குடிசையில் எல்லாம் வாழ முடியாது. ஒரு குடிசையில் வாயாம குடிசையில் வாழ்வதற்கும் குடிசையில் வாழ்கிற அந்த வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் எது, அர்த்தத்தை எது தருகிறது என்றால் காதல் தான் தருகிறது.
இந்த குடிசையில் நான் வாழ்கிறேன், ஆனால் நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். எங்கள் கணவன் மனைவி இருவருக்கிடையே காதல் இருக்கிறது, அது போதும். அதான் இப்போ பொறாமையாக பார்ப்பாங்க. காதலர்களே தான் பொறாமையாக பார்ப்பாங்க. நீ ஒரு பெரிய ஏன்டா மாட மாளிகை இருக்குது, ஆனால் எங்கள் க கணவன் மனைவிக்கு இடையில காதல் கிடையாது அப்படின்னா அவங்கள வந்து அவங்க அந்த பொறாமையை பார்க்க மாட்டாங்க. காதலிப்பவர்கள் குடிசையில் இருந்தாலும் அவர்களை பொறாமையில் ப பொறாமையாக பார்ப்பார்கள். அதனால் எப்பேற்பட்ட கோடீஸ்வரர்கள் கூட காதலர்கள் குடிசையில் இரு குடிசையில் வாழ்கிற காதலர்களை பார்த்தால் பொறாமையாக பொறாமையாக பார்ப்பார்கள். அதனால் வந்து காதல் தான் உயர்ந்தது, உயர்ந்த ஒரு நிலை. முன்னேற்றம்ங்கிறது என்னது? காதலித்தால் நீ முன்னேற முடியாது, பொருளாதாரத்தில் முன்னேற முடியாது. ஆனால் காதலித்தால் உனக்கு அந்த பொருளாதார முன்னேற்றமே தேவையில்லை. அந்த காதலிக்காத அந்த காதலிக்காத நிலையில் அவங்களுக்கு அந்த ஒரு உறவு முறையில் அந்த முன்னேற்றம் இருக்குல்ல, அது இல்லாதனால அதுக்கு இணையாக வேற ஒன்று காட்டுறாங்க. என்கிட்ட பாரு, ஏன் நான் காதலிக்கலை தான், ஆனால் எனக்கு எவ்வளோ பெரிய பங்களா இருக்குது பாரு. தாழ்வு மனப்பான்மைக்கு அந்த தாழ்வு நிலையை ஈடுகட்டுறதுக்காக இப்போ இந்த மாதிரி பொருளாதாரத்தை எடுத்து பொருளாதாரத்தை தேடி போகிறாங்க. காதல் இல்லை அப்படிங்கிற தாழ்வு நிலையை ஈடுகட்டுறதுக்காக என்கிட்ட கார் இருக்குது பாரு, பங்களா இருக்குது பாரு, ஆடம்பர வசதிகளை அதற்கு இணையாக காட்ட முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஒரு காதலர்கள் குடிசையில் வாழ்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு இணையாக அந்த கோடீஸ்வர வாழ்க்கை இணையாகாது. அதுதான் நான் சொல்ல வரேன். காதல் தான் மருந்து, எல்லா தீர்வுகளுக்கும் காதல் தான் மருந்து. இவ்வளோ போர் நடக்குது, ஏன் நடக்குது? அவனுக்கு காதல்னா என்னன்னு தெரில. காதலிக்கிறதுக்கு போ காதலிக்க காதல் காதலிப்பதற்கு அனுமதி இல்லாத அல்லது காதல்னா என்னன்னு தெரியாத ஒரு தேசத்தில் தான் போர்கள் நடக்கும். காதல்ங்கிறது அன்பு, பாசம், கடைசி வரைக்கும் உயிரோடு வாழணும், குடும்பத்தை பாதுகாக்கணும். ஒரு அந்த குடும்பம் என்பது முதல்ல காதல், கணவன் மனைவிக்கு காதலன் காதலி, கணவன் மனைவிக்கு இடையிலான காதல், அப்புறம் குடும்பம்னு வருது, குழந்தைகள்னு வருது, அவங்கள பாதுகாக்கணும். அந்த மாதிரி காதல் என்பது இருந்துவிட்டால் இந்த போரே நடக்காது, இந்த உலகத்தில் போரே நடக்காது. அது மாதிரி அழிவை தருகிற எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. காதல்னு வந்துட்டாங்க அழிவை தருகிற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் காதலிக்கணும். காதலிப்பது என்பது வாழ வேண்டும் என்கிற ஆசையை தூண்டக்கூடியது, வாழ்நாள் ஆயுள் காலத்தையும் தூண்டக்கூடியது.